ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாகிருதி. நமஸ்காரம். நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறது திருமண வாழ்க்கையில் கவனமுடன் இருக்க வேண்டியவர்கள் யார், எதனால் பிரிவு வருகிறது, எப்படி சரி செய்து கொள்ளலாம். யாரும் தவறானவர்கள் என்பது பொருள் கிடையாது. கீழே உள்ள அமைப்புகளில் உங்கள் ஜாதகமோ உங்கள் குடும்ப உறுப்பினர் ஜாதகமோ இருந்தால் அதை சரி செய்து கொள்வதற்கான பதிவு இது என்கிற அளவில் இதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, உங்கள் சுய ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை, சனியும் செவ்வாயும் ஒரே கட்டத்தில் அமைஞ்சிருந்து அது லக்னத்துக்கு ரெண்டாம் கட்டத்திலேயோ அல்லது ஏழாம் கட்டத்திலேயோ ஏழாம் பாவத்திலேயோ ரெண்டாம் பாவத்திலேயோ அமைந்திருந்தால் அவர்கள் திருமண வாழ்க்கையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தில் சுக்கிரன் அஸ்வினி மூலம் மகம் நட்சத்திரங்களில் இருந்தாலும், அதுபோல் சுக்கிரன் திருவாதிரை ஆயில்யம் நட்சத்திரங்களில் இருந்தாலும் மன வாழ்க்கையில் மிகுந்த கவனம் தேவை. அதே போல் சுக்கிரன் கேது சேர்க்கை மூணாவது கட்டத்திலேயோ ஏழாவது கட்டத்திலேயோ இருந்தாலும் அவங்க வந்து திருமண வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும். அதே போல் செவ்வாய் கேது சேர்க்கை ரெண்டாவது கட்டத்துலேயோ லக்னத்துக்கு ரெண்டுலேயோ ஏழுலேயோ இருந்தால் அவங்களும் திருமண வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும். அதே போல் சுக்கிரன் கேது சேர்க்கை ஏழு எட்டு ஏழாவது கட்டத்துலேயோ எட்டாவது கட்டத்துலேயோ இருந்தாலும் அவங்களும் திருமண வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும். அதே போல் செவ்வாய் கேது சேர்க்கை உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாவது கட்டத்துலேயோ எட்டாவது கட்டத்துலேயோ இருந்தாலும் அவங்களும் திருமண வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும். இது எதுக்கு சொல்கிறோன்னா, ஆப்போசிட் ஜெண்டரால் நல்லது செய்ய முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடும். அப்போ கவனமாக இருக்கணும். போல் திருமண வாழ்வில் சில சிரமங்கள் ஏற்படும். உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னமோ லக்னாதிபதியோ சந்திரனோ, இந்த மூணும் வந்து லக்னம் லக்னாதிபதி சந்திரன், இந்த மூணும் கார்த்திகை ரேவதி பூரம் மூலம் திருவாதிரை திருவோணம் சித்திரை இந்த நட்சத்திரங்களில் போய் உட்கார்ந்தாலும் அவங்களும் திருமண வாழ்க்கையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் ஒரு அவுட்லைன் மட்டும்தான். இன்னும் ஜாதகத்தை விரிவாக பார்த்து முழு விவரமும் தெரிஞ்சுக்கலாம். இவையெல்லாம் ஒரு அவுட்லைன் என்றாலும், அதுபோல் லக்னத்தில் ராகுவோ லக்னத்தில் செவ்வாயோ இருப்பவர்களுக்கும் திருமண வாழ்க்கையில் ரொம்ப கவனம் தேவை. குழப்பங்கள் ஏற்படும், திருமணத்துலேயும் திருப்தி இல்லாத ஒரு சூழல் ஏற்படும். அதே போல் ஏழாம் கட்டத்தில் கேது செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள்லாம் இருக்கிறவங்களும் லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.